வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நமக்கு ரொம்ப பிடிச்ச நம்மளோட சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எப்போதுமே நம்ம கூட நெருக்கமா இருப்பாங்க. ஆனா திடீர்னு காரணமே இல்லாம நம்மளை விட்டு அவங்க கொஞ்சம் விலகி போன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். சோ ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரே குழப்பமா இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளையே அறியாம நாகரிகம் இல்லாத நாம செஞ்ச சின்ன சின்ன தப்புகள் கூட அவங்க நம்மளை விட்டு விலகி போனதுக்கு காரணமா இருக்கலாம். சோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சொந்தங்கள் உங்களை விட்டு விலகி போகாத இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த சின்ன சின்ன தப்புகளை பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சோ வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்க கூட இருக்கிற உறவுகள் உங்களுக்கு கூட இன்னும் கொஞ்சம் பலமாகறதுக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும். முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், உங்களோட சொந்தக்காரங்களா இருக்கட்டும்ங்க, உங்ககிட்ட அவங்களோட போனை கொண்டு வந்து காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களோட போன்ல கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டுறாங்கன்னா, அந்த எந்த விஷயத்த அவங்க முதல்ல நம்ம கிட்ட காட்டுறாங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு அவங்க கிட்ட அவங்களோட போனை நீங்க கொடுத்துறது தான் நமக்கு நல்லதுங்க. அதை விட்டுட்டு ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு விஷயத்த காட்டுவாங்க, ஒரு மெசேஜ் காட்டுவாங்க, இல்ல ஏதோ ஒரு போட்டோஸ காட்டுவாங்க. அத பாக்குறதோட மட்டும் இல்லாம அவங்க போன்ல இருக்க கேலரிஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பாக்குறது, எல்லா போட்டோஸையும் பாக்குறது, வாட்ஸ்அப்ல யார் யார் கூட அவங்க சேட் பண்றாங்க, என்னென்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நோண்டி பாக்குறது, இது எல்லாமே அநாகரிகமான ஒரு விஷயம். சோ இது எல்லாருக்குமே பிடிக்காது. சோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்புகளை பண்றீங்க அப்படின்னா இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது எல்லாருக்குமே பிடிக்காது. இதனால கூட உங்களோட ரிலேஷன்ஷிப் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சொந்தக்காரங்கன்னு யாருக்கிட்டையாவது அவசர தேவைக்காக ஏதாவது பணம் வாங்கியிருந்திருப்பீங்க. தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட பணமே இருந்தாலும் நம்மளோட ஃப்ரெண்டு தானே, நம்மளோட சொந்தக்காரங்க தானே, நாம அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வந்துரும். அந்த மைண்ட் செட்டை மட்டும் மாத்திக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு உங்களோட அவசர தேவைக்காக பணம் கொடுக்கறாங்க அப்படின்னா உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சுதான் கொடுக்கறாங்க. நீங்க அந்த இடத்துல அவங்களுக்கு திருப்பி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அவங்களுக்கு போயிடும். மறுபடியும் நீங்க ஏதாவது ஒரு தேவைக்காக கேட்டீங்கன்னா கூட கண்டிப்பா அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. சோ அவங்களா வாய் விட்டு கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களா கொண்டு போய் அந்த பணத்தை கொடுத்துறது தான் நமக்கு கௌரவம். அதுதான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாகாத இருக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழி அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. அடுத்தது, நம்மளோட சொந்தக்காரங்க, நம்மளோட ஃப்ரெண்டுன்னு யாராவது நமக்கு ட்ரீட் வைக்கிறேன், இல்ல ஏதாவது கடையில கூட்டு போய் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போயிட்டு அவங்க சொன்னாங்கிறதுக்காக லிமிட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு ஓசில வந்துச்சு அடுத்தவங்க தானே பே பண்றாங்க அப்படிங்கறதுக்காக ரொம்ப காஸ்ட்லியான சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது, இது எல்லாமே மத்தவங்களை முகம் சுளிக்க வைக்கும். ஏன்டா இவங்களை நம்ம ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மனசுல நினைக்க வைக்கக்கூடிய இந்த செயல். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூப்பிட்டாங்களேங்கிறதுக்காக போங்க, ஒரு லிமிட்டடான சாப்பாடை வாங்கி சாப்பிடுங்க. பதிலுக்கு நீங்களும் ஒரு நாள் அவங்களுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு சாப்பாடோ இல்ல ஏதாவது ஒரு ட்ரீட்டோ நீங்க வாங்கி கொடுக்கறது தான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகறதுக்கான ஒரு வழிமுறை. அதை விட்டுட்டு நீங்க சாப்பிட்டு பாய் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க மேல அவங்களுக்கு வெறுப்பு தான் வருமே தவிர இன்னும் உங்களுடைய உறவுகள் நெருக்கமாகறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி யார் பேசினாலும் ஏதாவது ஒரு பேசுறதுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட வந்து அவங்க பேசுறாங்க, உங்க சொந்தக்காரங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்னா அவங்க சொல்ற வார்த்தைகளை முழுசா கேட்காம நடுவுல நிறுத்தி நிறுத்தி பேசுறது, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு முழுசா கேட்காமலே கொயங் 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 நடுவுல நின்னு பேசுறது, நான் முதல்ல என்ன சொல்ல வரேன்னு கேளு அப்படின்னு சொல்லி அவங்கள நிறுத்திட்டு நாம அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கறது, இது எல்லாமே மத்தவங்களை முகம் சுளிக்க வைக்கும். சோ நம்ம கிட்ட இருந்து அவங்க விலகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குங்க. அடுத்து நம்ம ஏதாவது ஒரு பொது இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாலுக்கு போறோம், இல்ல ஏதாவது ஒரு தேட்டருக்கு போறோம், இல்ல ஒரு ஹோட்டலுக்கு போறோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறப்போ நம்ம கூட வர சொந்தங்கள் இல்ல யாராவது முன்ன பின்ன தெரியாதவங்களா கூட இருக்கட்டுங்க, நமக்கு பின்னாடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கதவை திறந்துட்டு டப்புன்னு சாத்தாதீங்க. கொஞ்சம் அவங்களுக்காக ஒரு செகண்ட் அந்த கதவை திறந்து வைக்கிறதுனால நம்ம ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டோம். சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங், நமக்காக ஒரு ஹெல்ப் பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு தாட் வருங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சோ ஓகே, நம்ம வந்து மத்தவங்களுக்கும் நமக்கும் ஒரு அந்த பாண்டிங்கை வந்து நம்ம கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ அந்த இடத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் நீங்க பண்றது உங்களுக்கு நல்லது. சோ நம்மளோட ரிலேஷன்ஷிப்பும் அந்த இடத்துல பலப்படும். அதே மாதிரி நமக்கு மத்தவங்க ஏதாவது ஒரு உதவி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்கன்னா உங்களோட நண்பர்கள் இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா அந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துங்க. நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாரி அப்படிங்கிற வார்த்தைய அவங்க கிட்ட கேட்டுருங்க. ஏன்னா இந்த சாரி, இந்த thanks அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையும் ஈஸியா முடிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இந்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறது நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இல்ல நம்மளோட சொந்தக்காரங்க வந்து சத்தியம் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சோ நீ சொல்லு, சத்தியமா இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல உங்களால அதை சொல்ல முடியாது, இல்ல சத்தியமா நீ எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களால முடிஞ்சா நீங்க சத்தியம் பண்ணுங்க, என்னால முடியும் அந்த விஷயத்த நான் செய்யறேன் அப்படின்னா சத்தியம் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு வாக்குறுதி கொடுங்க. அப்படி இல்ல அப்படின்னா அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்காதீங்க, பொய் சத்தியம் பண்ணி கொடுக்காதீங்க. ஒருவேளை அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டீங்கிற பட்சத்துல அந்த ப்ராமிஸ காப்பாத்துறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்க. சோ இது எல்லாமே மத்தவங்களுக்கு நாம இந்த மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவுகளை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துங்க. அதே மாதிரி உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு ரகசியத்தை சொல்லுவாங்க. சோ அந்த ரகசியத்தை தயவு செஞ்சு உங்களோட வச்சு பாதுகாத்துக்கோங்க. மத்தவங்க கிட்ட போய் அதை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களோட சொந்தமோ இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ உங்களை பத்தி ரொம்ப கேவலமா நினைப்பாங்க. நம்பி சொன்ன ஒரு வார்த்தைய இப்படி போய் நீ எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரி நம்மள ரொம்ப சீப்பா நினைப்பாங்க. சோ நம்மள நம்பி ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை நீங்க உங்களோட வச்சு பாதுகாத்துக்குங்க, அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல உங்ககிட்ட ரகசியம் சொன்ன அந்த ஃப்ரெண்டோ உங்களோட சொந்தக்காரங்களோ உங்களுக்கு எதிரியா கூட மாறி இருக்கலாம். அதுக்காக கூட அவங்க சொன்ன ரகசியத்தை மத்தவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. சோ இது வந்து உங்க மேல ஒரு பேட் இம்ப்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கும். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம மாத்திக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம கூட இருக்கிற நம்மளோட சொந்தங்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லார் கூடயுமே நம்ம ரொம்ப சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கலாங்க. எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா பேசுற, நம்ம கூட இருக்கிறவங்க துரோகிகள், எல்லாருமே சுயநலவாதிகள், இதையே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. சோ இன்னைக்கு நம்மளுடைய உறவுகள் என்னதான் சொன்னாலும் விட்டு கொடுக்கறதுலயும் தட்டி கொடுக்கறதுலயும் நம்மளுடைய உறவுகள் என்னைக்குமே கெட்டிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே மறுபடியும் பிறக்க போறது கிடையாது, இதுக்கு மேல சாகத்தான் போறோம். சோ இந்த உறவுகள் மறுபடியும் அடுத்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அடுத்த ஜென்மமே இருக்கா இல்லையான்னு தெரியல. சோ இருக்கக்கூடிய இந்த நாட்களை நம்ம கூட இருக்கிற இந்த சொந்தங்களோட நம்ம சந்தோஷமா இருக்க பழகுங்க. நம்ம கூட இருக்கிற உறவுகளோட ஒரு அந்யோன்யத்தை, ஒரு வளைய பின்னுங்க, ஒரு பாசமான பிணைப்பான வளைய பின்னுங்க. அது கூட நீங்க சந்தோஷமா இருங்க. ஒருவேளை உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் விஷமா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள விட்டு விலகி வந்துருங்க. நீங்க தனிமையா இருந்தாலும் சுதந்திரமா இருந்தாலும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழ்றது சந்தோஷம்தான். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உறவுகளோட சந்தோஷமா வாழ நீங்க பழகிக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.